வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். சியாச்சின் பனிப்பாறை அருகே சீன நடவடிக்கைகள் பற்றி தகவல்களை வெளியிட்ட இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், Shuksgam பள்ளத்தாக்கு இந்தியாவின் ஒரு பகுதி என்பதை நேற்று வியாழக்கிழமை மீண்டும் உறுதிப்படுத்தினார். அது பற்றி அவர் மேலும் தெரிவித்த போது, Shuksgam பள்ளத்தாக்கில் உண்மைகளை மாற்றும் சட்டவிரோத முயற்சிகளுக்கு எதிராக சீனாவுக்கு எதிராக India எதிர்ப்புகளை பதிவு செய்துள்ளது. சியாச்சின் பனிப்பாறைக்கு அருகில் Pakistan இன் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் ஒரு பகுதியில் சாலை அமைக்கும் சீனாவின் முயற்சிக்கு பதிலளித்த இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் அதில் இந்தியாவின் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார். Shuksgam பள்ளத்தாக்கு இந்தியாவின் ஒரு பகுதி என்று ஜெய்ஸ்வால் கூறினார். சீனா Pakistan எல்லை ஒப்பந்தத்தை India ஒருபோதும் ஏற்கவில்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். 1963ஆம் ஆண்டு சீனா Pakistan எல்லை ஒப்பந்தம் என்று அழைக்கப்படுவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்கவில்லை. இதன் மூலம் Pakistan சட்டவிரோதமாக அந்த பகுதியை சீனாவுக்கு விட்டுக் கொடுக்க முயன்றது. அதைத் தொடர்ந்து எங்கள் நிராகரிப்பை தெரிவித்து வருகிறோம். நிலத்தில் உள்ள உண்மைகளை மாற்றும் சட்டவிரோத முயற்சிகளுக்கு எதிராக நாங்கள் சீன தரப்பில் எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளோம் என்றார். தமது நலன்களை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க இந்தியாவுக்கு உரிமை உள்ளது என்று செய்தி தொடர்பாளர் மீண்டும் வலியுறுத்தினார். தேவைப்படும் போது நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறோம். நாங்கள் எப்போதும் அதில் மிகவும் வலுவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளோம் என்று ஜெய்ஸ்வால் கூறினார். Shuksgam பள்ளத்தாக்கில் இராணுவ உள்கட்டமைப்பை நிர்மாணிப்பதில் சீனா முதலீடு செய்துள்ளது. இது அடுத்த சில ஆண்டுகளில் லடாக்கில் இந்திய படைகளுக்கு இராணுவ அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடும் என்று நேபாளத்தை தளமாக கொண்டு இணைய இதழ் ஃபர்தா ஃபாஸ் தெரிவித்துள்ளது. கடந்த பல ஆண்டுகளாக சீனாவின் நடைமுறை கட்டுப்பாடு கோடு LAC வழியாக அதன் ஊடுருவல் மூலம் India மீது இராணுவ அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த உண்மையை சர்வதேச சமூகம் அங்கீகரித்தாலும் வடமேற்கு பல்கலைக்கழகத்தின் ஆய்வு சீனாவின் ஊடுருவல்கள் மூலோபாய ரீதியாக இந்த பகுதியில் நிரந்தர சீன இருப்பை ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்பதை காட்டுகிறது. India அதிகாரப்பூர்வமாக சீனாவுடன் பகிர்ந்து கொள்ளும் 3488 கிலோமீட்டர் நீள எல்லையின் மூன்று பிரிவுகளிலும் எல்லை மீறல்கள் மற்றும் ஊடுருவல்கள் நன்கு ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் Pakistan ஆக்கிரமிப்பு ஜம்மு மற்றும் காஷ்மீரில் மிகவும் மோசமான இராணுவ ஆக்கிரமிப்பு நடந்து வருவதாக ஃபர்தா ஃபாஸ் தெரிவித்துள்ளது. 1963 எல்லை ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின் கீழ் Pakistan ஆல் கொடுக்கப்பட்ட டிரான்ஸ்காரகோரம் பகுதியான Shuksgam பள்ளத்தாக்கில் சீனாவால் இராணுவ உள்கட்டமைப்பு மற்றும் சாலைகளை நிர்மாணிப்பது பற்றிய குறிப்பு இங்கே உள்ளது. மேலும் Pakistan ஆக்கிரமிப்பு ஜம்மு மற்றும் காஷ்மீரில் காரகோரம் பகுதியில் 590 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரமுள்ள எல்லையில் சீனா Pakistan நடவடிக்கை Pakistan ஆக்கிரமிப்பு ஜம்மு மற்றும் காஷ்மீரில் இந்தியாவின் பாரம்பரிய மற்றும் சட்ட உரிமைகளை மீறுகிறது. சீனா ஒருபடி மேலே சென்று சர்ச்சைக்குரிய பகுதியில் இராணுவ உள்கட்டமைப்பு மற்றும் சாலைகளை மேம்படுத்தி இந்தியாவுக்கு தெளிவான மற்றும் தற்போதைய ஆபத்தை முன்வைத்துள்ளது என்று ஃபர்தா ஃபாஸ் தெரிவித்துள்ளது. மற்றொரு பக்கத்தில் Pakistan ஆல் ஆக்கிரமிக்கப்பட்ட ஜம்மு மற்றும் காஷ்மீரில் வசிக்கும் மக்கள் அரசால் ஏமாற்றப்படுகிறார்கள் என்ற குரல்கள் அங்கே ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளன.
Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் போக் பிராந்தியத்தை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளரான மௌஹவுமத் அல்தாபட் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை நிர்வாகத்தின் அறியாமை குறித்து கடுமையான கவலைகளை வெளிப்படுத்தினார். அங்குள்ள சூழ்நிலைகளை பற்றி விளக்கிய அவர், Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் சமீபத்தில் நடந்த தேர்தல் பெரும் வாக்குறுதிகளை அளித்தும் Pakistan ஆக்கிரமிப்பு ஜம்மு மற்றும் காஷ்மீரில் மக்களுக்கு எந்த நிவாரணத்தையும் தரவில்லை. தேர்தலுக்கு பின்னர் ஒரு நல்ல நிலைமைகளை எதிர்பார்த்த மக்களுக்கு தரை யதார்த்தம் மோசமாக உள்ளது. ஏனெனில் உள்ளூர் மக்கள் இப்போது இன்னமும் அதிக பணவீக்கம் மற்றும் தொடர்ச்சியான சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். அவை Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நிர்வாகத்தால் தீர்க்கப்பட வேண்டும். மக்கள் சிறந்த வாழ்க்கை நிலைமைகளை எதிர்பார்த்துள்ளனர். கடந்த காலங்களில் பதவியேற்ற அனைத்து அரசாங்கங்களும் எங்களை சூறையாடின. மேலும் சமீப ஆண்டுகளில் நிலைமைகள் மோசமாகிவிட்டன. பெட்ரோல், டீசல் முதல் அனைத்து வளங்களும் விலை உயர்ந்ததாகி வருகிறது. மற்ற எல்லா தேர்தலை போலவே இம்முறையும் மக்கள் சிறந்த வாழ்க்கை நிலைமையை எதிர்பார்த்துள்ளனர். ஆனால் இது இன்னமும் கிடைக்கவில்லை. நாங்கள் ஏற்கனவே போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் பணவீக்கத்தின் கடுமையான உயர்வு வர்த்தக சமூகம் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் பாதித்தது. இவை அனைத்தும் ஒரு பெரிய ரமலான் மற்றும் ஈத் கடந்துவிட்ட பின்னர்தான் மிக மோசமாகிவிட்டன என்று அவர் மேலும் கூறினார். கோதுமையின் விலை உயர்வை குறிப்பிடுகையில் சில பணத்தை மிச்சப்படுத்துவதற்காக உணவை குறைக்க வேண்டிய பல குடும்பங்களை தனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும் என்றும் மௌஹவுமத் அல்தாப் பட் குறிப்பிட்டார். தேர்தலுக்கு முன்பு அரசாங்கத்தால் சிறிது நிவாரணம் வழங்கப்பட்டதாகவும் ஆனால் அது ஒரு விளைவை ஏற்படுத்தவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். உணவு, தண்ணீர், மின்சாரம் போன்ற உயிர் வாழ்வதற்கு தேவையான ஆதாரங்களை நிர்வகிக்க மக்கள் இன்று போராடுகிறார்கள். ஆனால் அரசாங்கம் அது பற்றி கவலைப்படவில்லை. Pakistan பல நாடுகளிடமும் சர்வதேச அமைப்புகளிடமும் வாங்கிய கடன்கள் சாமானிய மக்கள் மீதான அழுத்தத்தை அதிகரிக்கச் செய்வதாகவே நான் நம்புகிறேன் என்றார் அவர்.